மேஷராசி மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய நேரம். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போது. சனி சுக்கிரன் இந்த இரு கிரகங்களும் கேந்திர திரிகோணம் கேந்திர திரிகோண அமைப்பில் வரப்போது. ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்பது இந்த நிலையில் எப்பயும் மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரும் லாபம், பெரிய வளர்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனியும் சுக்கிரன் தான். ஒன்று பாதகாதிபதி, இன்னொன்று மாரகாதிபதி. இது அசுரகுரு அணியில் இருக்கக்கூடியது சனியும் சுக்கிரனும். சனியும் சுக்கிரனும் வந்து அசுரகுரு அணியில் இருக்கக்கூடியவர்கள். இதில் ரொம்ப முக்கியமான சூட்சும ரகசியமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடம்பரமான ஒரு யோக வாழ்க்கை, பெரிய பணம். இப்போ ரெண்டுன்றது சுக்கிரன் சின்ன பணம், பதினொன்றுன்ற சனி பெரிய பணம். ஆக்சுவலி இது காரகத்துவத்தை சொல்லாமல் நான் பாவத்துவத்தில் சொல்கிறேன். ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவம், பதினொன்றாம் பாவம் பத்தாம் பாவம். ரெண்டுன்றது குடும்பம் பேச்சு, அஞ் ஏழுன்றது திருமண வாழ்க்கை நண்பர்கள், இரண்டாவது குழந்தை, பத்துன்றது வேலை உத்தியோகங்கள், பதினொன்றது பெரிய லாபம் மூத்த சகோதரர். இந்த பாவம் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் பாசிட்டிவில் வேலை செய்ய போகுது. எக்ஸ்ட்ரீம் லெவலில். அப்போ எக்ஸ்ட்ரீம் லெவலில் பாசிட்டிவில் வேலை செய்யும்போது எல்லாமே நீங்கள் நினச்ச விஷயம் எல்லாமே உங்களுக்கு வேறு ஒரு லெவலில் வேறு ஒரு லெவலில் பாசிட்டிவை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது சனி கிரகத்துடைய தன்மையை என்னன்னு கேட்டிங்கன்னா பெரிய லாபம், தொழில் விஷயம், வேலை விஷயங்களை வளர்ச்சியை கொடுக்கும். தொழில் ஸ்தானமே பத்தாம் இடம், ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். அந்த ஆறு பார்த்திங்கன்னா புதன் சனி எப்பயுமே வேலை செய்யக்கூடிய இடங்களில் டபுள் கேமு, தொழிலில் கடன் ஆகக்கூடிய நிலை, இதெல்லாமே கொஞ்சம் டென்ஷனை கொடுத்துட்டு தான் இருக்கும். இது எல்லாமே ஃபுல் பாசிட்டிவில் ஏற்படுத்துறது காலை எழுந்தோன்னே மகாலட்சுமி மந்திரம் கேளுங்க. டோட்டலாக உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வெற்றிகரமான ஒரு யோகமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. அதன் பிறகு எல்லாமே ஏற்றம்தான். மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிடும். நிம்மதியாக இருக்கலாம். தடையாக கொடுக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லை, எதிர்மறையான பலன்கள் அனைத்தும் உங்களை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி யோகமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே கொண்டு போக வச்சிடும். மூணு ஆறு பத்து பதினொன்று மூணு பதினொன்று பார்த்து சில தொடர்புகள், அது வந்து சில விஷயங்களை முடிஞ்ச வரையும் தவிர்த்துக்கணும். தொடர்புன்னு பார்த்து பொதுவான வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். இது விஷயம் சரியாக வராதுன்னு ஒரு மைண்டில் தோணுச்சுன்னா அந்த விஷயத்தை கால் பண்ணி விட்ருங்க, தவிர்த்துருங்க.
அதை பற்றி அதிகம் பேசுகிறதையும் தவிர்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு எப்பவுமே ஆழ் மனம் வந்து சொல்லிடும், இது வேணாம், இது சரி வராது. அந்த விஷயம் தவிர்த்துட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம், மனசு ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், அஞ்சாம் இடத்துடைய நிலை எல்லாம் பன்மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை விஷயம் பாசிட்டிவாக மாறும். வீடு வாகன சொத்துக்கள் நினச்ச மாதிரி ஒரு கனவு வீடு உங்களுக்கு இருக்கும். இந்த வீடு இப்படி கட்டினா ரொம்ப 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 நல்லாயிருக்கும், ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீம் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா குரு சனியுடைய தன்மை மிக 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 பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிரிகளுடைய தொல்லை, எதிரியை குறிக்கக்கூடிய இடத்திலே தேவகுரு அணியின் கிரகங்கள் ஆறாம் பாவத்தில் சந்திரன், செவ்வாய், சூரியன், இது எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த புதன் அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஸ்தானம், அப்பா ஸ்தானம், சகோதர ஸ்தானத்தை எதிரியாக மாற்றும். நீங்கள் அவங்கள்ட்டலாம் வந்து விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போகவே கூடாது. ஆனால் விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு இந்த தாக்கம், இந்த தன்மை எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் பண்ணி பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றங்கள், உயர்வான வாழ்க்கை, உயர்ந்த நிலை, சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, இது எல்லாமே படிப்படியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். டாப் லெவலில் போயிடுவீங்க, டாப் பொசிஷனுக்கு போயிடுவீங்க. அப்புறம் நீங்கள் நினச்சது தான் எல்லாமே. சனி புதன் பலமாகக்கூடிய இடத்துல இத்தனை கிரகங்களோடு இருக்கும்போது இந்த தன்மை எல்லாமே உங்களுக்கு விட்டு கொடுத்து போக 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 அந்த தன்மை, அந்த காரகத்துவம் ஆக்டிவேட் ஆகும். சந்திரன் என்பது நாலாம் வீடு, வீடு வாகன சொத்துக்கள் அமைச்சு கொடுத்துரும். அம்மா கிட்ட நிதானமாக பார்த்துக்கணும். அஞ்சாம் இடம் முன்னோர்கள் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம். உங்களுக்கு அதிர்ஷ்டம், பேர், புகழ் இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இதையெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். இது ரொம்ப முக்கியம். அந்த சனியுடைய வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னாலே தேவகுரு அணிகள் கூட ராகுவுடைய தன்மை உங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி, ஆசைகளை உருவாக்கி ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு துர்க்கை அம்மன் வழிபடுறது ரொம்ப நல்லது. இப்போ கோச்சாரத்தில் பன்னெண்டில் இருக்கார், ஆறில் கேது இருக்கார். கடன் சார்ந்த விஷயங்கள் எது வாங்குறீங்களோ அது சார்ந்த விஷயங்களில் ஒரு விரக்தி தன்மையை எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நிதானமாக கடைபிடிக்கணும் கடன் வாங்குகிற விஷயத்தில்.
ஏன்னா இந்த கடன்ன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடம் எப்பவுமே வேகமாக வேலை செய்யும். மேஷத்துக்கு மூணாம் இடம்ன்றது புதன் தான். புதன் வந்து எப்பயுமே டபுள் கேம் ஆடி உங்களுக்கு கடன் வாங்க வச்சிரும், வாங்கி யாருக்காவது கொடுக்க வச்சிரும், ஜாமீன் கையெழுத்து போட வச்சிரும், டாக்குமெண்ட் இல்லாத விஷயங்களுக்குள்ளே போக வச்சிரும். இதெல்லாம் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ங்க. அதனால் நீங்கள் ரொம்ப நிதானமாக கையாள வேண்டும். பேசும்போதும் கவனமாக பேசணும். ஏன்னா டக்கு டக்குன்னு பேச வச்சிடும். ஏன்னா சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பெறுவதற்கான நேரம் காலம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது, கோவப்படுவது, அவசரப்படுவது, எதிர்மறையாக பேசுவது போன்ற செயலை செய்யும்போது மேலும் மேலும் எதிர்மறையான வலையில் உங்களை இழுத்து கொண்டே போகும். இதன் மூலம் நீங்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த விஷயங்களை அடைவதில் சிரமங்கள் கொடுத்துவிடும். இந்த நினைத்த விஷயங்கள் சிரமத்தில் கொடுக்க ஆரம்பித்து விட்டாலே எதிரிகளுடைய தொல்லை, எதிர்மறையான வலையில் நீங்கள் சிக்கிக்கொள்வீர்கள். சூழ்ச்சி வலையில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு இவங்க தான் சந்தோஷம், இவங்க தான் உலகம், உயிர்னு நினைக்கிறவங்களே நீங்கள் வெறுக்க வைக்கும். எந்த சூழ்நிலையும் துரோகமோ கடுமையான வார்த்தையோ உபயோகப்படுத்தி விடாதீர்கள். எப்போதுமே நான் சொல்கிறது, மறப்போம் மன்னிப்போம் என்கிற எண்ணத்தை நீங்கள் விதைத்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு செல்லும். நல்ல விஷயங்களை பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல பலனை நீங்கள் மிக விரைவில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நல்லது நடக்கும். உங்களுக்கு அல்லது உங்கள் நண்பர்களுக்கு அல்லது உங்கள் உறவினர்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க திருமணத்திற்கு அப்படின்னா உடனே நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஏஜில் ப்ரொஃபைல் வேணும், எந்த கண்ட்ரியில் வேணும், எந்த ஊரில் வேணும் அப்படின்னு டீட்டெயில் சொன்னீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற ப்ரொஃபைல் உங்களுக்கு அனுப்பப்படும். நல்ல வரன் உங்களுக்கு மிக விரைவில் அமையத்துக்கு எங்கள் நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயன்படலனாலும் உங்கள் நண்பர்களுக்காவது பயன்படலாம். அவங்களுக்கு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அவங்களுக்கு பயன்படும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கும் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ இந்த நிறுவனம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சந்தோஷமான காலம்தான் இனிமே. எல்லாமே ஏற்றம்தான். நீங்கள் இருக்கிற இந்த நிலை, வலிகள் நிறைந்த ஏமாற்றங்கள் எல்லாமே முற்றிலும் நிவர்த்தியாகி முழுக்க முழுக்க பாசிட்டிவான யோகமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்க போது, கிடைத்து கொண்டே இருக்க போகிறது. பிரம்மாண்ட வெற்றி, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவில் கொடுக்க போகிறது.
இப்போ நடந்துகிட்ருக்கிற இந்த ஏமாற்றம், வலி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தற்காலிகம்தான். ஏன்னா ரொம்ப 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 உயர்வான ஒரு வாழ்க்கையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பயனுடையட்டும். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள், லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த நான் இந்த காணொலிக்கு பயனுள்ளதாக இருந்தால் நண்பர்களுக்கு பகிருங்க. நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த கியூஆர் கோட் இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். எதுவும் கட்டாயம் இல்லை. ஒரு விஷயம் பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் மேலும் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இறைவன் உங்களுக்கு ஒரு உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்களுக்குள்ளே உங்களை கொண்டு செல்ல போகிறார். இனி எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம்தான். மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் தான் நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.